Gurukulam கல்வி அமையம் மூலமாக மீண்டும் நான் உங்கள் ஆசிரியர் எஸ் துஷாந்த். ஸோ என்னுடைய இந்த யூடியூப் சேனல் சீரீஸ்ல நான் இன்றைக்கு கதைக்க இருக்கிற விஷயம் பிள்ளைகள், Group study பண்றது நல்ல பெறுபேறுகளை உங்களுக்கு உயர்த்தி தருமா என்று கேட்டா, ஸோ அது தொடர்பிலான விஷயங்களை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு கதைக்க போறோம். ஸோ உங்களை எல்லாருக்குமே தெரியும், படிக்கிறதுல நிறைய விதமான ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. நிறைய விதமா நாங்கள் வந்து என்ன செய்வோம்னு சொல்லி கேட்டா படிப்போம். ஸோ இப்போ நாங்கள் பல்வேறு விதமான முறைகளை பின்பற்றினாலும் சிலர் கேட்கிற கேள்வி, சார் எங்களுக்கு குரூப்பா படிக்கிறதுக்கு தான் விருப்பம், Group study நல்லா இருக்குமான்னு சொல்லி. ஸோ இப்போ எனக்கு அதுக்கு சொல்லக்கூடிய கைடன்ஸ் என்னன்னு சொன்னா பிள்ளைகள், Group study படிக்கிறது நல்ல விஷயம்தான், ஆனால் அது எல்லாருக்குமே பொருத்தமானது இல்லை. ஸோ உதாரணமா சொல்ல போனா என்னுடைய அனுபவங்களை சொல்றதா இருந்தால், நான் வந்து மேக்சிமம் இதுவரைக்கும் படிச்சிருக்கிற முறையை பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், நான் தனியே இருந்து எந்த விதமான சவுண்ட் டிஸ்டர்பன்ஸும் இல்லாத அமைதியான ஒரு சூழலை தான் நான் தெரிவு செய்து படிச்சிருக்கிறேன். ஸோ குறிப்பா என்னுடைய உயர்தர காலகட்ட பகுதிகளில் நான் செய்த விஷயம், ஒரு மரத்துக்கு கீழே கதிரையை போட்டு இருந்து ஆறுதலா காலை நீட்டி கை நீட்டி இருந்து ரிலாக்ஸா இருந்து படிக்கிற அந்த முறையை தான் நான் பின்பற்றிருக்கிறேன். ஸோ இதுல உங்களை எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன், குறிப்பா Group study பண்ண போறார்கள் எங்களுக்கான டிஸ்ட்ராக்ஷன்ஸ், அதாவது எங்களை குழப்புகின்ற காரணங்கள் அங்கே அதிக அளவில் இருக்கும். ஸோ ஒரு 4-5 நண்பர்கள் சேர்ந்து படிக்கிறீங்கன்னு சொன்னால் அங்கே என்ன நடக்கும்னு கேட்டால், ஒருத்தர் வந்து போனை தூக்குவார். ஸோ அதை பார்த்து இன்னும் ஒருத்தர் நோட்டிபிகேஷன் தட்டு மச்சா பார்ப்போம் வேணும். ஸோ இப்படி பல்வேறு விதமான இடர்களை நாங்கள் அந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த குரூப் ஸ்டடியால வர பாதிப்புகள் அதிகமா இருக்கிறதாலையும் கிட்டத்தட்ட பார்க்க போனோம்னு சொன்னா படிக்கிற நேரமும் காலமும் குறைவாக இருக்கிறதுனா அதுக்கு அந்த Group study வந்து ஓரளவுக்கு எங்களுடைய கல்வி அறிவை இல்லாட்டி நாங்கள் படிக்கிற விஷயத்தை அதிகரித்து பார்க்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வராது என்றதை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன். இப்ப Group study சில பேருக்கு பொருந்தும். அது எப்படியான முறை என்று கேட்டால், ஒரு குரூப்ல 5 பேர் இருக்கணும்னா 5 பேர்ல ஒரு ஆள் என்ன செய்வார்னு கேட்டா, நான் இன்றைக்கு விளங்கப்படுத்துறேன், நீங்கள் எல்லாரும் கேளுங்கன்னு சொல்லி ஒரு ஆள் வந்து டீச்சர் மாதிரி தன்னை ரோல் பண்ணி கொண்டு படிப்பிக்கிறது. ஸோ ஒரு மாணவன் தன்னை ஆசிரியர் மாதிரி எண்ணிக்கொண்டு ஒரு வகுப்புல மற்ற மாணவர்களுக்கு படிப்பிக்கிற அந்த முறை அக்செப்டபிள். அது கிட்டத்தட்ட அவரே எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி சொல்றதை கேள்றா, முதல் படிப்போம் பிறகு நாங்கள் பார்ப்போம்னு சொல்லி ஒரு முறையை நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு Group study மெத்தட்டை அப்படி கட்டமைச்சால் அது நல்ல விஷயம். அதே போல இன்னும் ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லி கேட்டால், ஒரு Group study 5 பேர் ஒன்றா இருக்கிறாங்க, 5 பேரும் தனித்தனியே இருந்து அமைதியா படிச்சு கொண்டு இறுதியா வகுப்பு நேர முடிவில ஒவ்வொருத்தருமே தாங்கள் படித்த விஷயங்களை ஒழுங்கு முறையில தாங்களே ஒப்புவிக்கிறது, அதை திருப்பி ப்ரெசென்ட் பண்றது. ஸோ அது ஒரு விதமான குரூப் ஸ்டடியில இருக்கிற இன்னும் ஒரு பாசிட்டிவ்னஸ். அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால், இந்த குரூப் ஸ்டடியில இருக்கிற மாணவர்கள் வந்து படிச்சு கொள்ற இன்னும் ஒரு முக்கியமான பகுதி இருக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு தலைப்பை தெரிவு செய்து படிச்சுட்டு ஒவ்வொரு தரம் விளங்கப்படுத்தி விடுறது. ஸோ இது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரே விஷயத்தை படிச்சுட்டு தாங்கள் விளங்கினதை விளங்கப்படுத்துறது முன்னுக்கு சொன்ன விஷயம். இப்ப சொன்ன விஷயம் என்ன சொல்லி கேட்டால், வேற வேற ஹெடிங்கை படிச்சுட்டு ஒவ்வொருத்தரும் தங்களை சரியான முறையில ப்ரெசென்ட் பண்ணிக்கல, படிக்காத ஆளுக்கு அந்த புது விஷயம் படிக்காமலே என்ன செய்யும் மண்டைக்குள்ள ஏறும். ஸோ இப்போ Group study நல்லதா சார் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டா எனக்கு 100% அதை சஜஸ்ட் பண்ண முடியாது, என்ன எல்லாருக்கும் அது பொருந்தாது என்றதால. இப்ப பெரும்பாலான ஆட்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு 70% நபர்கள் கிட்டத்தட்ட குரூப் ஸ்டடியை விரும்புறது குறைவு. இறுதி நேரங்கள்ல படிக்க விரும்புற, இல்லாட்டி கடைசி நேரங்கள்ல மச்சாண்டி இவ்வளவு நாள் படிக்கிறடா இருக்கா சேர்ந்து படிக்குமான்னு சொல்லி கேட்கிற அந்த இவ்வளவு காலமும் ஒரு பரீட்சைக்கு ரெடியாகாம தயாராகாம இருக்கிற மாணவர்கள் தான் பெரும்பாலும் இந்த Group study முறைக்கு போறது அதிகமாக இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா அன்றன்றாடம் ஒவ்வொரு நாளுமே படிச்சு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த Group study முறைகள் அவர்களுக்கு அவ்வளவு சூட்டபிளா இருக்கா, இந்த படித்த விஷயம் எல்லாம் பிறகு குழப்பி விட்டுருவாங்களோன்ற ஒரு பயம் ஒன்று இருக்கும். ஸோ இதனாலே அவங்க தாங்களாவே நான் மட்டும் படிச்சு கொள்வோம் என்ற முறை ஒன்று இருக்கும். ஸோ Group study நல்லதா சார் என்று கேட்டால் ஏற்கனவே சொன்னதுதான், பெரும்பாலும் எல்லாருக்கும் பொருத்தம் இல்லாத ஒரு செயல்முறையா இருக்கும். சிலருக்கு அது சூட்டபிள். நான் சொன்ன மாதிரி ஒரு கண்ட்ரோல் பர்சன் அந்த இடத்துல இருக்க வேண்டும். ரைட்? அப்ப ஒரு கண்ட்ரோல் பர்சன் இருந்தா அந்த Group study பெட்டரா இருக்கும். அதே மாதிரி இந்த Group study படிக்கிறதுக்கான இடத்தை நீங்க சூஸ் பண்றது, கிட்டத்தட்ட நான் குரூப் ஸ்டடியில நாங்க படிக்கணும்னு சொல்லி கேட்டால் ஒரு வீட்டை தான் நாங்கள் பெரும்பாலும் தெரியும் செய்வோம். உங்க வீட்டை இருந்து படிப்போம்டான்னு சொல்லி எல்லாருமே ரெடியாகி ஒரு இடத்துல செட் ஆகிடும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் குரூப் ஸ்டடியை வேல்யூபிளா மாத்துறதுக்கு என்ன செய்யலாம்னு கேட்டா, முதலாவது உங்களோட டிஸ்ட்ராக்ஷன் திங்ஸை நீங்க தூர போடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள்ட்ட ஃபோன் இருந்தா ஃபோன், வாட்ஸ்அப், வைபர் இதுகள் எல்லாத்தையுமே, அதாவது நான் சொன்னேன் ஃபோன் நீங்க ஃபிளைட் மோட் போட்டுக்கு நீங்கள் அங்கால உங்களுடைய வேலைகளை பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்து நீங்கள் செய்யலாம்னு சொல்லி கேட்டால், அமைதியான சூழல். இப்போ 7 மணிக்கு நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னா 7 மணியில இருந்து நாங்கள் 8 மணி வரைக்கும் படிப்போம். அது வரைக்கும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற நீங்க உங்களுக்கான கண்ட்ரோல். ஸோ ஒன்று உங்களோட டிஸ்ட்ராக்ஷனை குழப்புற விஷயங்களை நீங்க தள்ளி வைக்கிறது, ரெண்டாவது மைண்ட் கண்ட்ரோல், அடுத்தது பாசிட்டிவ்னஸ். வகுப்பு கட்டாயம் ஒரு 5 பேர் இருக்கிறாங்கன்னா ஒருத்தன் சொல்லுவாங்க மச்சாண்டி ஒரு மச்சான் காணும் அதுல படிக்க இயலுமா சொல்லி உங்களுக்கு அதுல நெகட்டிவா கதைக்கிறதுக்கே ஒருத்தர் இருப்பேன். ஸோ அப்படியான ஆட்களை குழப்புறது, அல்லாட்டி அப்படியானவர்களை அந்த குழுவில இருந்து நீங்க தள்ளி வைக்கிறது அந்த Group study இன்னும் வேல்யூபிளா மாத்துறதுக்கு உதவும். ஸோ அடுத்தது நாலாவது விஷயம் என்ன சொல்லி கேட்டால், உங்களுக்கு விளங்காத பகுதிகளை அந்த குரூப் ஸ்டடியில இருக்கிற டைம்லயே உங்களுக்கு படிப்பிக்கிற டீச்சர்ஸுக்கு நீங்க கால் பண்ணி கேட்கலாம். எப்படி கால் பண்ணி கேட்கலாம்டா, 7 மணில இருந்து 8 மணி வரைக்கும் நீங்க படிக்கிறீங்கன்னா சந்தேகத்தை ஒரு சைட்ல குறிச்சு வச்சுட்டு 8 மணிக்கு எல்லாருமே ஸ்டடியை ஆஃப் பண்றீங்கன்னா அந்த டைம்ல கால் பண்ணி நீங்க டவுட்டை கிளியர் பண்ணி எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ இப்போ இது 4 விஷயங்கள் நான் இதுல குரூப் ஸ்டடியை எப்படி வேல்யூபிளா மாத்துறேன்னு சொல்லியிருக்கேன். அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டா, இந்த குரூப் ஸ்டடியால வார பாதிப்புகள் ஏற்கனவே சொல்லப்பட்டதான். ஸோ இதை நாங்கள் எப்படி குறைக்கலாம் இல்லாட்டி இதை நாங்கள் எப்படி நிவர்த்தி செய்யலாம்னா அதுக்கு ஒரே ஒரு சிங்கிள் ரூல் தான் இருக்கு, நீங்க சிங்கிளாவே தனியே இருந்து படிச்சு கொள்றது. ரைட்? அப்ப Group study யாருக்கு கட்டாயம் தேவைன்னு கேட்டா தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் படிக்காத students க்கு Group study கட்டாயம் தேவையா இருக்கு. அப்ப முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைகள் நீங்கள் எந்த முறையில படிச்சாலும், நீங்க குரூப் ஸ்டடியை லேர்ன் பண்ற ஒரு ஸ்டூடெண்டா இருக்கலாம், இல்ல தனியா அமைதியா இருந்து படிக்கிற ஒரு ஸ்டூடெண்டா இருக்கலாம், எந்த ஆங்கிள் நீங்க படிச்சாலும், எந்த கோணங்கள்ல எந்த விதமான ஸ்டைல்ல நீங்க படிச்சாலும், நீங்கள் எவ்வளவு படிக்கிறீங்கன்றத முதலாவது ஒரு எல்லை வகுத்து வச்சுக்கொள்ளுங்க. So limitations. அதே மாதிரி எந்த படிப்பா இருந்தாலும் நீங்க டைம் டியூரேஷன் உண்டு, ஒரு கேப் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி போதிய அளவில் ஒரு நித்திரையை நீங்க கட்டாயம் கொண்டே ஆக வேணும். ஸோ அதிக அளவில் நித்திரை முடிச்சு நீங்க படிக்க முடியாது. ஸோ அதனால உங்களுக்கு உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை நீங்க கொடுத்தே ஆகணும். ஸோ அதை கருத்துல கொண்டு உங்களுடைய பரீட்சைக்கு தயாராகுங்க. ஸோ என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸை நான் வந்து இந்த எக்ஸாம் கைடன்ஸாக தந்து கொண்டிருக்கிறேன். விரும்பிய மாணவர்கள் இதுகளை பகிரலாம். அதே மாதிரி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் ஆதரவு எல்லாம் அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே மாதிரி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய யூடியூப் சேனல்ல கீழே கமெண்ட் செக்ஷன்ல சார் இதுக்கு அடுத்த வீடியோ நான் என்ன போடணும்னு நீங்க விரும்புறீங்களா இருந்தா அந்த விஷயங்களை எனக்கு சாட்ல சொல்லுங்க. அது தொடர்பில் நான் தேடி உங்களுக்காக அதை வீடியோவா மேக் பண்ணி தரக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே பிரயோசனமா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த Group study நல்லதா கூடாதான்ற விஷயம் பற்றி ஒரு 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 மெது ஒரு எப்படி சொல்றது, இப்ப நான் டிஸ்கஸ் பண்ணின இந்த விஷயம் பிள்ளைகள் ஒரு அனலைசிஸான்றதை விட அனுபவ படிப்பை பற்றி தான் நான் இதில் கதைச்சிருக்கிறேன். So thank you so much. இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி.